வணக்கம், நான் சுப வீரபாண்டியன். இலக்கியங்களில் சொல்லப்படுவதையெல்லாம் அப்படியே உண்மை என்று நம்பிவிட முடியாது. கம்பராமாயணம் பற்றி பேசுகிற நண்பர்கள் மிக பெருமையாக சொல்லுவார்கள், தசரதன் ஆண்ட அயோத்தி நகரம் எப்படி இருந்தது தெரியுமா? வன்மை இல்லை, ஒரு வறுமையின்மையால், கொள்வார் இல்லாமையால் கொடுப்போரும் இல்லை மாதோ என்று அந்த வரிகளை எடுத்துச் சொல்வார்கள். எந்த இடத்திலும் வள்ளல்கள் இல்லை, காரணம் வறுமையே இல்லை. யாரும் கொடுப்பவர்கள் இல்லை, ஏனெனில் பெற்றுக்கொள்வதற்கு என்று யாரும் இல்லை. அவ்வளவு வளமாக இருக்கிறது அயோத்தி என்று சொல்லி பெருமைப்படுவார்கள். ஆனால் அதே கம்பராமாயணத்தின் அதே காண்டத்தின் அடுத்த படலம் அரசியல் படலத்துக்கு போகிற போது தசரதன் பெருமை பற்றி சொல்ல வந்த கம்பன் இப்படி சொல்லுகிறான், ஈந்தே கடந்தான் இரவலர் கடல் என்கிறான். அயோத்தியிலே தசரத மன்னன் என்ன செய்தான்? இரவலர்கள், அதாவது யாசித்து உதவி கேட்டு நிற்கிறவர்கள் கடல் போல் இருந்தார்களாம். அந்த கடலை அவன் நீந்தி கடக்கவில்லை, அவர்களுக்கு ஈந்து கடந்தான், இருக்கிறவர்களுக்கெல்லாம் கொடுத்து கொண்டே கடந்தான் என்று எழுதுகிறார். வாங்குவதற்கு ஆளே இல்லை என்று ஒரு பாட்டும், கடல் போல் இரவலர்கள் கூடியிருந்தார்கள் என்று இன்னொரு பாட்டும் சொல்லுகிறதே, இவை இரண்டில் எது உண்மை? இரண்டும் உண்மையில்லை. இவையெல்லாம் இலக்கிய புனைவுகள். அதுவும் கம்பராமாயண புனைவுகள்தான் மிக மிக கூடுதல்.